வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம ராமர் கோயில்ல கேவலமா பேசுனாங்க இந்தியா கூட்டணி. ராமர் கோயில்னாலே அவங்களுக்கு அப்படிதான் கோபம் வருது அப்படிங்கிறாங்க. அதே போல ராமர் கோயிலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் அந்த ராமர் கோயிலை பத்தியே பேசிட்டு இருக்காரு பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும். குறிப்பா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் வாரணாசி தொகுதியில பேசும்போது மிகப்பெரிய அளவுல முஸ்லீம்களோட வெறுப்பு பேச்சை தான் அதிகமா பேசுகிறார். அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதும் பார்க்கப்படுது. அதே போல இன்னும் சில விஷயங்களும் இன்று நடக்கின்ற தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளில் நடக்கிற நான்காம் கட்ட தேர்தலில் யாருக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ராமர் கோயில் பற்றி பேசுவது அதுவும் கேவலமா பே யாராவது பேசுறாங்க நிச்சயமா கிடையாது. யாரும் அப்படி அதாவது ஆன்மீகத்தை வந்து தவறாக யாரும் பேச மாட்டாங்க. பட் நம்பிக்கை இருக்கிறவங்க, நம்பிக்கை இல்லாதவங்க அதுதான் இருக்க முடியும். பட் அப்படிலாம் வந்து கேவலப்படுத்துறாங்களா யாராவதுனா நிச்சயமா இல்லை. மோடி பொய் சொல்லுகிறார் அப்படின்னா எல்லா விஷயத்திலுமே பொய்யா சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறது மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பொய் சொல்றதெல்லாம் வந்து இப்ப ராமர் கோயிலை பத்தி யாராவது தரக்குறைவா யாராவது பேசினாங்களா? கிடையாது. இங்க திமுகவே உதயநிதி என்ன சொன்னார் அப்படின்னா, ராமர் கோயில் கட்டலாங்க, பட் அந்த இடத்துலதான் கட்டணும்னு என்ன இருக்கு அப்படின்னு தான் கேட்டாரே தவிர கட்டவே கூடாது அப்படின்னு சொல்லவே இல்லை யாரும். ஸோ இதுதான் அயோத்தியில ராமர் கோயில் இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாமே, அயோத்திங்கிறது இந்த நாலு ஏக்கர்ல மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அது அடுத்ததாக பாகிஸ்தானை பார்த்து காங்கிரஸ் அஞ்சுகிறது அப்படின்றாரு, அணுகுண்டு போட்டுருவாங்க அப்படின்னு. ஏங்க அவங்களே பாவம் பிச்சை எடுக்காத குறையா எக்கனாமி எக்கானமியில மிக குறைந்த வாய்ப்புல இருக்காங்க, மக்கள்லாம் படாத பாடு பட்டு இருக்காங்க. பாகிஸ்தானால் இன்னொரு போரை பற்றி யோசித்து கூட பார்க்க முடியாத நிலைமையில இருக்கு. சைனா சொல்றீங்களா, சைனா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சைனா தான் நாலாயிரம் ஸ்கொயர் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து உங்கள்கிட்ட வந்து புடுங்கி வச்சிருக்காங்களே அருணாச்சல பிரதேஷ் கிட்ட. ஆனால் அதை ஏன் நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதை பத்தி பேச மாட்டேங்கிறாரு. அதாவது மோடி அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் சைனாவுடைய ஆக்கிரமிப்பை பற்றி பேசவே இல்லை. ஏன் பேச பேசல அப்படின்னா அவருக்கு ஒரு பயம் இருக்கு. ஆனால் இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் பயப்படுது இவங்களெல்லாம் பார்த்து அப்படிங்கிறாரு. உண்மையிலேயே பாஜக மோடி அவர்கள் சைனாவை பத்தி பேசுறதே கிடையாது. சைனா வந்து மோடியை பத்தி பெருமையா வந்து தங்களோட பத்திரிகைகள் எழுதுறாங்க. அது காரணம் மோடி வந்து எல்லாத்துக்கும் தலையாட்டி உட்காந்துருக்காருன்னு நினைச்சுக்கிறாங்க போல இருக்கு. ஸோ இதுதான் நடக்குது இல்லையா? அதே போல இன்னும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எரும மாட்டை வந்து ஒரு எரும மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்க, உங்க தாலி அறுத்து கொடுத்துருவாங்க முஸ்லீம்கள் கிட்ட, இப்படி எல்லாம் பேசி காங்கிரஸை கீழ்நிலைப்படுத்த முயற்சிக்கிறார். காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறதே வேஸ்ட் அப்படிங்கிறார். இது என்ன, அதாவது இப்ப காங்கிரஸுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் போடுற ஓட்டெல்லாம் வீணா போயிடும், நீங்க வந்து எல்லாமே பாஜகவுக்கு போட்டீங்கன்னா அது வந்து உருப்படியா இருக்கும் அப்படிங்கிறாரு. ஏப்பா, ஒரு ஜனநாயக நாட்டுல மற்ற கட்சிக்கு ஓட்டு போடுறது வீணா போயிடுன்னு சொல்லி சொல்றதுக்கு இவர் யாரு? நோட்டால போடுறாங்க நிறைய பேர். அப்ப நோட்டால போடுறதுலாம் வீணா போகுதுன்னு அர்த்தமா? அவர்களுடைய முடிவு அது. அதை விட்டுட்டு நீங்க என்ன தவிர வேற யாருக்கு ஓட்டு போட்டாலும் வீணா போயிடும் அப்படின்னு சொல்றதே தப்பு இல்லையா? இந்த மாதிரி இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு ஆஹ் என்ன சொல்றது, மக்களை வந்து தரக்குறைவாக பயன்படுத்துகிறார். அது நீங்க காங்கிரஸ் ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க எல்லாம் உருப்படாத போயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இது என்னப்பா அநியாயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்னை பொறுத்த அளவில் இவங்க வந்து இவரு மோடி அவர்கள் வந்து பிரதமர் என்ற நிலையை மீறி பேசிக்கிட்டு இருக்காரு. பட் அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். என் ஏன்னா தன் நாம எப்படி பேசணும் அப்படிங்கறத வந்து பிரதமர் கிட்ட இருந்து கத்துக்கணும். ஒரு பெரிய தலைவர், அது நாட்டோட பிரதம மந்திரி, அவரே வந்து இவ்வளவு கேவலமா பேசுறாரு அப்படின்னா மத்தவங்க ஏன் பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வீழ்ச்சி இருக்குங்க. அதே போல நம்ம கெஜ்ரிவால் அவர்கள் பேசினாரு. என்ன பேசினார் அப்படின்னா, மோடி அவர்கள் இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இதுல ஆட்சியில இருப்பாரு, அதுக்கப்புறம் அமித்ஷாவுக்கோ இல்லை யோகிக்கோ தான் கொடுப்பாங்க, ஸோ மோடிக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட், அவரு ஒரு கல்லை தூக்கி போட்டாரு. இப்படி எல்லாருமே ஆளாளுக்கு இந்த பிரச்சனைகளை பெரிதாகி கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. உடனே அகாலிதள் தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, இந்த மா இது இவர் இருக்கார் இல்லையா பஞ்சாப் முதல்வர், அவர் வந்து இவரு இதை விட்டு போக போறாரு, ஆம் ஆத்மி விட்டு போக போறாரு, பாஜக போய் சேர போறாரு அப்படின்லாம் கதை சொல்லிட்டு இருக்காரு. அது மாதிரி எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. இது எந்த அளவுக்கு தேர்தலில் மக்களை முட்டாளாக்குறாங்க பாருங்க. அண்ணாமலை ஒரு பக்கம் வந்து பொய்யா சொல்லிட்டு இருக்காரு, அவர் மேல ஒரு கேஸ் எல்லாம் கூட போட்டிருக்காங்க. ஆனா அந்த கேஸ் போடுறதுக்கு வந்து கவர்னர் அனுமதிக்கல. ஆனா கவர்னர் அனு அனுமதிச்ச மாதிரி ஏதோ ஒரு செய்தி சொன்னாங்க போல. உடனே கவர்னர் வந்து இல்ல இல்ல நான் அந்த மாதிரிலாம் பண்ணலையே, அனுமதிக்கவே இல்லையே உங்களை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி எல்லா இடங்கள்லயும் அரசியல்ல பொய்கள் வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பார்க்கலாம், என்ன ஏதாவது நல்லது நடக்கும்னு நினைப்போம். அதாவது இந்த தொண்ணூத்தி ஆறு தொகுதியில கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது இடங்கள் ஜெயிக்கிறதே கடினம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு பாஜகவிற்கு. அதனால பொய்யான ஒரு பரப்புரையை ப பரப்பி அதில் அதன் மூலமாக வாக்குகளை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற நிலைமைக்கு பாஜக வந்தாச்சு. பாஜக வெற்றி பெறுகிற சூழல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சூழல் வந்து குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு நாளுக்கு நாள் வந்து பாஜகவுக்கான எதிர்ப்பலை வந்து அதிகமாயிட்டே போகுது. ஸோ அதனால ஆட்சியை பிடிப்பது அப்படிங்கிறது கடினம். ஏன்னா ஏழு கட்ட தேர்தலில் இப்போ தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இங்கெல்லாம் மொத்தம் பத்து இடம் கிடைச்சாலே பெரிய விஷயம் பாஜகவுக்கு. அப்படின்னா சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரிசாலையும் பெருசா கிடைக்காதுங்க, மேற்கு வங்காளத்துக்கு கிடைக்காதுங்கிறாங்க, மகாராஷ்டிராலையும் கிடைக்காது. ஸோ அந்த சவுத் பெல்ட் அப்படிங்கிறதே வந்து அப்படியே பாஜகவுக்கு எதிராக இருக்கு. நடுவில் மத்திய பிரதேச பாதிக்கு பாதி போயிருங்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும்ங்கிறதுக்காக பொய் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். பொய்யா பேசிட்டு இருக்கார் அப்படிங்கிறது வந்து துருவ் ரத்தி கூட தன்னோட யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்காரு. அது கன்ஃபார்ம்டா இப்படி இது என்னென்ன பொய் சொல்றாரு டெய்லி அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. மோடி அவர்கள் டெய்லி பொய் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பேசிட்டு இருக்கிறதன் மூலமாக மோடி அவர்கள் தான் வந்து அந்த பதவிக்கு தகுதியானவர் இல்லைங்கிறார். அதே போல ஹிந்து பத்திரிகையை சார்ந்த ராம் இருக்கார் இல்லையா, ஆசிரியர் ராம், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, Ragul Gandhi யும் மோடியும் ஒரே மேடையில் பேசட்டும், யார் வந்து பொய் பேசுறாங்கிறது புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அரேஞ்ச் பண்ணார். Ragul Gandhi ஒத்துக்கிட்டார் உடனே, நான் வர்றதுக்கு பேசுறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு. ஆனால் மோடி அவர்கள் வரல. ஆனா ஸ்மிருதி இரானி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரதமர் வேட்பாளர் அவரு, அவருக்கு ஈக்குவல் அவரு அப்படின்னு. அதாவது பிரதமர் வேட்பாளராங்கிறது இல்லைங்க, இப்ப நடக்கிறது பாராளுமன்ற தேர்தலுக்கான M P election, member of parliament election. மோடியும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா தான் போட்டியிடுறாரு தவிர பிரதமர் வேட்பாளராக போட்டியிடவில்லை. இதெல்லாம் ஸ்மிருதி இரானி போன்றவருக்கு புரிய வைக்கணும். ஸ்மிருதி இரானிக்கு இதெல்லாம் புரியல. அரசியல முதல்ல நீங்கள் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா ஆனாதான் பிரதமராக முடியும், அதுதான் தகுதி. அந்த தகுதிக்கு இணையானவர் அவர் ரெண்டு இடத்துல போட்டியிடுறாரு Ragul Gandhi. அதனால அவருக்கு தகுதி இருக்கா இல்லையானா கண்டிப்பா தகுதி இருக்கு. அதாவது எம்பி எலெக்ஷன்ல போட்டியிடுகின்ற அனைவருமே ஒரே இடத்துல தான் பார்க்கணும். இவர்னா உயர்ந்தவர், இதனா தாழ்ந்தவர். அதாங்க, அதாவது மக்களை முட்டாளாக்குற செயலை வந்து பாஜக தொடர்ந்து பண்றதுக்கு உதாரணம் ஸ்மிருதி இரானி போன்றவர் தான். அவங்களெல்லாம் தோக்கடிக்கணுங்க. இனிமே எலெக்ஷன் நிக்க கூடாது, இந்த மாதிரி அந்த அளவுக்கு தோக்கடிக்கணும் அவங்களெல்லாம். அந்த திமிரில தான் பேசிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதே போல பாஜகவுடைய பொய் பரப்புரைகளை வந்து நாம் தோலுரித்தி கொண்டிருக்கிறோம், டெய்லி எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த வகையில இன்று நடக்கிற இந்த தேர்தலில் நாற்பது தொகுதிகளை கூட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ மொத்தம் நம்ம ஏற்கனவே எவ்வளவு சொல்லியிருக்கோம், ஒரு நூத்தி இருபது இடங்கள் சொல்லியிருக்கோம். இன்னொரு அறுபதுனா நூத்தி அறுபது இடங்கள் ஜெயிப்பாங்க. மீதி இருக்கிற இடங்கள் மொத்த இடங்கள் எவ்வளோன்னு பார்த்துடலாமா? நூத்தி அறுபது இடங்கள் ஜெயிக்காதுன்னு நினைக்கிறேன். மொத்த இடங்கள் எவ்வளோ? இது வரைக்கும் நடந்த தேர்தல் முதல்ல இருநூத்தி மூணா, சாரி நூத்தி மூணு, தப்பா போட்டேன், நூத்தி மூணு பிளஸ் எண்பத்தி எட்டு பிளஸ் தொண்ணூத்தி மூணு பிளஸ் தொண்ணூத்தி ஆறு, முன்னூத்தி எண்பது தொகுதிகள்ல நடந்திருக்குங்க. இந்த முன்னூத்தி எண்பது தொகுதிகள்ல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது இடங்கள் தான் பாஜக கிடைக்கும். மைனஸ் முன்னூத்தி எண்பது. ஸோ இருநூத்தி இருபது இடங்கள்ல காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும்.
இதுல ஒரு முப்பது இடங்கள்ல அந்த இவங்களுக்கெல்லாம் போயிடும். யாரு ஒடிசால இவங்க இவரு ஜெகன்மோகனுக்கெல்லாம். அது போக நூத்தி இருபது நூத்தி முப்பது இடங்கள் தான் ஜெயிக்கும் பாஜக. ஸோ இருநூத்தி இருபது இடங்கள் நான்கு கட்ட தேர்தலில் இருநூத்தி இருபது இடங்களை இந்தியா கூட்டணி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி களச்சூழல் இருக்கு. ஸோ இந்த சூழலை பார்த்தால் பாஜகவிற்கு மிகப்பெரிய பேரிடியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கள நிலவரம். ஸோ இதை பற்றி நம்ம டெய்லி அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்று இரவு நான் ஒரு எட்டு மணிக்கு தேர்தலெல்லாம் முடியட்டும், களச்சூழல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி. Thank you all and bye to.